வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா cast iron கடாய் வாங்கியிருக்கோம். அது எப்படி நம்ம seasoning பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கடாயை தண்ணி திறந்து வச்சுக்கலாம். விம் லிக்விட் எடுத்திருக்கேன். இதை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த கருப்பு போக தட்டி நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். உள்ளேருந்து கருப்பு வருது பாருங்க, அது போகிற அளவுக்கு நல்லா தேய்க்கணும். உள்ளேயும் தேய்ச்சிட்டு வெளியேயும் தேய்க்கணும். நல்லா நல்லா தேய்ச்சாச்சு. கழுவலாம் பார்க்கலாம். அடுத்தது பெரிய கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா தேய்ப்போம். இதையும் நல்லா விம் லிக்விட் போட்டு நல்லா தேய்ச்சாச்சு. இதை கழுவிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா அழுக்காக வருது. seasoning பண்ணுறதுக்கு கொஞ்சம் புளி, கொஞ்சம் வெந்தயம் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு, வெந்தயம், புளி பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து இந்த கடாயில் தேய்ச்சிக்கலாம். இந்த ஃபுல்லாக தேய்ச்சிக்கலாம். அப்படி தேய்ச்சி இந்த கடாயில் தேய்ச்சாச்சு. அடுத்தப்ப இந்த பெரிய கடாயிலையும் தேய்ச்சிக்கிடுவோம். புளி உப்பு போடுறதுனால சின்ன சின்ன துருலாம் இருந்தால் வந்துடும். அதனால தான் இந்த புளி உப்பு சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருவோம். உள்ளே வெளியெல்லாம் தேய்ச்சிக்கலாம். அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சாச்சு. நல்லா இந்த வெந்தயத்தை போட்டு ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ங்க. ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்க்கணும். இந்த துரு துரு எல்லாம் இருந்தால் போயிடும். நல்லா சுற்றி வர தேய்ச்சிக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ங்க. நம்ம கழுவிக்கிடுவோம். தண்ணி பாருங்க எவ்வளோ கருப்பாக வந்திருக்கு பாருங்க. அந்த மாதிரி அழுக்கு இருந்திருக்கு. இந்த குட்டி கடாயையும் நல்லா தேய்ச்சிக்கிடுவோம். புளி, வெந்தயம், உப்பு வச்சு நல்லா தேய்க்கணும். நல்லா சுற்றி வர தேய்ச்சிட்டு இப்படி கழுவிக்கலாம். திரும்ப லிக்விட் போட்டு தேய்ச்சிக்கிடுவோம். திரும்பவும் விம் லிக்விட் போட்டு போட்டு நல்லா தேய்ச்சாச்சு. கழுவிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. முன் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ கலர் மாறி இருக்கு. நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ரெண்டு கடாய் வச்சுருக்கோம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடாய் ஃபஸ்ட்டு தொடச்சிக்கிடுவோம். இந்த கடாயில் எண்ணெய் தடவி ஃபுல்லாக தேய்ச்சிக்கிடுங்க. நல்லா தேய்ச்சாச்சு பாருங்கள், அழுக்கே வரல பாருங்கள், க்ளீனாக இருக்குது. நம்ம க்ளீனாக கழுவியாச்சு. இந்த கடாயும் அப்படி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதையும் நல்லா கழுவி தொடச்சிக்கலாம். எண்ணெய் தடவி துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கிடுவோம். சட்டி ரெடி ஆயிடுச்சு. இனி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுவோம். ரெண்டு இதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
போட்டு வதக்கி எடுத்துக்கிடுவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடுவோம். இது நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பாருங்கள், ஒரு கருப்பு எதுவுமே இல்லை, நம்ம நல்லாவே இருக்குது, வதக்கின மாதிரியே இருக்குது, கருப்பு எதுவும் கிடையாது. இது seasoning ரெடி ஆயிடுச்சு. இதையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வதக்கிக்கிடுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தில் கருப்பு எதுவுமே இல்லை. பாருங்கள், கடாய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம குழம்பு வறுவல் எதுனாலும் செய்யுங்க. இரும்பு கடாயில் கேஸ்ட் அயனில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடாயை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெய் தடவி ஃபுல்லாக வெளிப்பக்கம் உள்பக்கம் எல்லாமே நம்ம தேய்ச்சி வச்சுக்கிடணும். அப்போந்தான் துரு பிடிக்காது, நம்மளுக்கு நீண்ட நாள் வரும். கடாய் நம்ம வந்து யூஸ் பண்ணுறத பொறுத்து தான் நம்மளுக்கு கடாய் வந்து நிறைய நாள் உழைக்கும்.